Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் 17. லண்டன் ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். ஹரிஷ் MBA படிப்பின் கடைநிலையில் இருந்த சமயம் அங்குள்ள இந்திய மாணவர்களுக்கு ஒரு சங்கம் இருக்கும். அந்த சங்கத்தில் தான் அவன் அடிக்கடி பிரியங்காவை பார்த்திருக்கிறான். பிரியங்கா வட இந்தியர்களுக்கே உரிய நிறத்தில் கொஞ்சம் நீல நிற கண்களுடன் பார்க்கும் அனைவரையும் வசீகரிக்கும் தன்மை கொண்டவள். ரொம்பவும் மென்மையான குணம் கொண்டவள். எளிதில் யாரையும் நம்பிவிடும் குணம் கொண்டவள். படிப்பில் செம்ம சுட்டி. ஓரளவு பிரியங்காவை பற்றி அங்குள்ளவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு நாள் ஹரிஷ் தன் நண்பன் வீட்டிலிருந்து கிளம்ப இரவு 7 மணிக்கு மேல் ஆனது. வெளியே குளிர் உடம்பினை ஊசி போல் துளைத்துக் கொண்டிருந்த சமயம் ஹரிஷ் காரில் செல்லும் போது எதிரே ஒரு கார் அலங்கோலமாக நிறுத்தப்பட்டு இருந்தது. அந்த ஏரியாவில் மக்கள் குடியிருப்பு ரொம்பவும் கம்மி. அதனால் ஹரிஷ் என்னவாக இருக்கும், யாராவது உதவி தேவைப்படுகிறதோ போய் பார்க்கலாம் என்று எண்ணி தன்னுடைய காரை ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு ரோட்டை கடந்து அந்த கார் இருக்கும் இடத்திற்கு வந்தான். அங்கே காரில் யாரையும் காணவில்லை. சரி போகலாம் என்று திரும்பியவனை ஏதோ ஒரு பெண்ணின் முனகல் சத்தம் கேட்க சத்தம் எங்கிருந்து வருகிறது என அறிந்து அந்த இடத்தை நோக்கி சென்றான். அங்கே அவன் கண்ட காட்சி, மரங்களும் புதர்களும் அடங்கிய அந்த பகுதியில் இரண்டு மனித வெள்ளைக்கார மிருகங்கள் பிரியங்காவின் பெண்மையை திருட முயற்சி செய்து கொண்டே இருந்தன. ஒரு மிருகம் பிரியங்காவின் கையையும் வாயையும் அழுத்தி பிடித்திருக்க, இன்னொரு மிருகம் பிரியங்காவின் மேல் படர முயற்சி செய்தது. இதை பார்த்த ஹரிஷ் ஒரு கட்டையை எடுத்து இரண்டு பேரையும் தாக்க அவர்கள் திரும்ப தாக்க முயற்சி செய்தனர். ஆனால் ஹரிஷ் அவர்களை முறியடித்து அவர்களின் முக்கிய இடத்தில் ஓங்கி 2-3 மிதி மிதித்தான். இருவரும் வலியால் சுருண்டு கொண்டனர். அதன் பின் பிரியங்காவை அழைத்து வந்தவன் அவனுடைய தோழி ஒருத்தி வீட்டில் அவளை விட்டுவிட்டு அடுத்த நாள் வந்து பார்ப்பதாக சென்று விட்டான். அடுத்த நாள் வந்தவனிடம் அவள் நன்றியை தெரிவித்தாள். அவன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை, அதை பற்றி பேசுவதும் இல்லை. ஆனால் பிரியங்கா அந்த நிகழ்வுக்கு பின் ஆண்கள் என்றால் 100 அடி தள்ளி நின்று விடுவாள். அவளிடம் ஒரு விதமான சோகம் இருந்தது. இதை பார்த்த ஹரிஷ் அவளை அழைத்து, இது போல இருக்காத, எதையும் எதிர்த்து நின்று பழகு. நீ ஒன்னும் ஆண்களே இல்லாத உலகத்திலே இல்ல. ஆனா நீ தான் உன்னை காப்பாத்திக்கணும். உன்னை காத்து கொள்ளும் அளவுக்கு உன் திறமைய வளர்த்துக்கோ. மற்ற பெண்களுக்கு முன்மாதிரியாக இரு என்று அறிவுரை வழங்கினான். அவளுக்கு பாதுகாப்பு கலைகளை கற்க ஏற்பாடு செய்து கொடுத்தான். அவள் தன் நம்பிக்கையை வளர்த்தான்.
அவனுக்கே தெரியாமல் அவன் தான் பிரியங்காவின் மாற்றத்திற்கு காரணம். எல்லா வகைகளையும் மாறிய பிரியங்கா கல்யாணம் என்ற ஒன்றை மட்டும் தவிர்த்து வந்தாள். அதுவும் மனோதத்துவ நிபுணர் அரவிந்தை சந்திக்கும் வரை. அரவிந்திற்கு பிரியங்காவை பற்றி அனைத்தும் தெரியும். அரவிந்தின் உதவியால் தான் பிரியங்கா கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலையை அடைந்து கொண்டு இருக்கிறாள். அன்று இரவு அரவிந்த் கிட்ட பிரியங்கா ஹரிஷ் பிருத்வி பற்றியும் கீதாவை பற்றியும் சொன்னாள். இருவர் வாழ்க்கை நன்றாக மாற வேண்டும் அரவிந்த். ஹரிஷ் பற்றி ஹரிஷ் பிருத்வியை எந்த அளவுக்கு காதலித்தான் என்றும் எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் வாழ்க்கை நேராக வேண்டும் அரவிந்த் என்றாள் கணவன் நெஞ்சில் சாய்ந்தவாறே. அரவிந்த், பிரியங்கா டார்லிங், எதுக்கு உனக்கு இவ்ளோ டென்ஷன்? ஹரிஷ் பிருத்வி வாழ்க்கை நேராக வேண்டும், அவ்வளோதானே. அது தன்னால நடக்கும். உன்னால முடிஞ்சா அந்த கீதாவை கொஞ்சம் உன் கண் பார்வைக்குள்ள வச்சிரு. எனக்கு என்னமோ பிருத்விய அந்த சுந்தர் மிரட்டி இருப்பாரோன்னு சந்தேகம். பார்க்கலாம், நம்மளால செய்ய முடிஞ்சதை செய்வோம். அப்புறம் நீ கொஞ்சம் அந்த பிருத்வியோட படிப்பு விஷயத்தை பற்றி விசாரிச்சு அந்த பொண்ணுக்கு சொல்லு. பாவம் அவளோட மனசு இப்போ என்ன நிலையில இருக்குன்னு தெரியாது. ஒரு வேலை செய், நீ அந்த பொண்ணை என்கிட்ட ஒரு தரம் கூட்டிட்டு வா. என்னால முடிஞ்சா அந்த பொண்ணு கிட்ட என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சு பாக்குறேன் என்றான். சரி அரவிந்த், thanks. என்னோட பத்தினிக்கு thanks சொல்றது எப்படின்னு மறந்து போச்சா? சரி வா, நீ எனக்கு மட்டும் எப்படி thanks சொல்றதுன்னு சொல்லித்தரேன் என்று கூறி அவளை அணைத்து கொண்டான். அடுத்த நாள் பிரியங்கா பிரீத்திக்கு போன் செய்து, பிரீத்தி கிளம்பி ரெடியாரு, நாம இன்னைக்கு அந்த நிறுவனத்துக்கு போயிட்டு வரலாம் என்றான். பிரீத்தியும் சரி என்று சொல்லிவிட்டு ஹரீஷிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று யோசித்தாள். கடைசியில் வேண்டாம் என்று நினைத்து கொஞ்ச நாள் போனதும் சொல்லிக்கலாம் என்று விட்டு விட்டாள். காரணம் இல்லாமல் மனம் பதை பதைத்தது. பேசாமல் ஹரீஷிடம் சொல்லிவிடலாம் என்று கூட நினைத்தாள். ஏதோ தடுக்க அதை விட்டு விட்டாள். 11 மணிக்கு பிரியங்கா வந்து பிரீத்தியை அழைத்து சென்றாள். அது ஒரு வளர்ந்து வரும் நிறுவனம், நம்பிக்கைக்கு உரியதும் கூட. பிரியங்கா விசாரித்து விட்டுதான் பிரீத்தியை அழைத்து சென்றாள். இருவருக்கும் மனம் ஒப்பவே பிரியங்காவே அந்த 10,000 பணத்தை கட்டினாள். பிரீத்தி தடுத்தாள். ஆனால் பிரியங்கா, உனக்கு நான் கல்யாண பரிசு எதுவுமே தரல, இது என்னுடைய பரிசா ஏத்துக்கோ என்று விட்டாள். காரில் வரும்போது பிரீத்தி ஏதோ கேட்க நினைப்பதும் பின் தவிப்பதுமாக இருக்க பிரியங்கா, என்ன பிரீத்தி, என்ன கேட்கணும் என்றாள். பிரியங்காவை ஆச்சரியமாக பார்த்து, அது வந்து அக்கா, நான் இதை பத்தி இன்னும் ஹரீஷ் கிட்ட சொல்லல, அவர்கிட்ட சொல்லிட்டு சேரலாம்னு தான் இருந்தேன். இப்போ அவர்கிட்ட சொல்லாம சேர்ந்ததுக்கு திட்டுவாரோன்னு பயமா இருக்கு என்றாள். இவ்வளவுதானா, சரி விடு, நான் ஹரிஷ் கிட்ட பேசுறேன் என்று சொல்லிவிட்டு போனை பிரியங்கா ஆன் செய்ய பிரீத்தியோ, அக்கா பிளீஸ் நானே சொல்லிக்கிறேன், அவர் முன்ன மாதிரி இல்ல என்க. பிரியங்கா காரை ஓரமாக நிறுத்தி, என்ன பிரீத்தி, உனக்கும் ஹரிஷ்க்கும் என்ன பிரச்சனை, என்கிட்ட சொல்லு, என்னால செய்ய முடிஞ்சதை செய்யறேன் என்க. பிரீத்தி யோசித்தாள். பிரியங்கா அவளை பார்த்து விட்டு, சரி விடு, உனக்கு சொல்லணும்னு தோணும் போது சொல்லு. அப்படி இல்ல அக்கா, ஆனா என்ன நீங்க எந்த அளவு நம்புவீங்கன்னு தெரியல.
என்கிட்ட எனக்கு சாதகமான ஆதாரம் எதுவுமே இல்ல, அதைத்தான் யோசிக்கிறேன் என்றாள். பிரியங்காவோ பிரீத்தியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, அப்படி என்ன பிரச்சனை, எதுக்கு ஆதாரம் வேணும் என்றாள். பிரீத்தியோ, என் வார்த்தைகளுக்கு ஆதாரம் வேணும் அக்கா, என்ன நிரூபிக்க ஆதாரம் வேணும். பிரியங்கா ஒரு ஹாஸ்பிட்டல் வாயிலில் காரை நிறுத்த அப்பொழுதுதான் பிரீத்தி அந்த இடத்தை பார்த்து இங்கு எதற்காக வந்துள்ளீர்கள் என்று யோசித்தார். பிரியங்காவோ, வா பிரீத்தி, என் ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டல் தான் இது, அவரை பார்த்துட்டு போகலாம் என கூறி அவளை அரவிந்த் ரூமுக்கு அழைத்து சென்றாள். அரவிந்த் பிரியங்காவை பார்த்து வந்துட்டாளா என்று கண்களால கேட்க இவளும் கண்களை மூடி திறந்தாள் ஆம் என்பது போல. அரவிந்த் பிரீத்தியை பார்த்து, ஹாய் பிரீத்தி, நான் அரவிந்த், உன்னோட மேனேஜர் தொல்லைய கல்யாணம் செஞ்ச அப்பாவி நான் தான் என்க பிரியங்கா அவனை முத்தினாள். பிரீத்தியோ, அக்கா தொல்லை இல்ல சார், உங்களுக்கு கிடைச்ச வரம் என்றாள். அரவிந்த் பெரிதாக சிரித்து, சரிதான், நான் தான் அவுட்டா என்று கேட்க பிரீத்தியும் மெரிதாக சிரிக்க அரவிந்த் அவர்களுக்கு குடிக்க ஜூஸ் கொண்டு வர சொல்லிவிட்டு பிரீத்தியுடன் அவளுடைய கோர்ஸை பற்றி கேட்டுக்கொண்டு இருந்தான். மெதுவாக அவள் குடும்பத்தை பற்றி விசாரித்தான். அவளோ அரவிந்த் மருத்துவர் என்பதை மறந்து மதுவை பற்றியும் அவள் குடும்பத்தினர் பற்றியும் இப்பொழுது அவள் திருமணத்தால் குடும்பத்தினர் தன்னிடம் பேசுவதில்லை என்றும் சொன்னாள். அரவிந்த், ஏன் பிரீத்தி, நீங்க ஏன் முன்னாடியே சொல்லல நீங்கள் இருவரும் காதலர்கள் என்று என்று கேட்க பிரீத்தியோ தலை குனிந்து, நாங்க பிரிஞ்சிட்டோம் என்றாள். அரவிந்த், பிரியங்கா கூட சொன்னா, இன்னும் கூட உங்க வாழ்க்கை சரியாகலை என்று பிரியங்கா சந்தேகப்படுறா. ஏன் பிரிச்சீங்க? என்ன ஒரு அண்ணனா நினைச்சு சொல்லு, என்னால முடிஞ்சதை செய்யறேன். எனக்கு என்னமோ உன் மேல தவறு இருக்குன்னு தோணல, அதனால சொல்லு, என்ன காரணம் நீங்க பிரிஞ்சதுக்கு என்று கேட்க பிரீத்தி மௌனமாக அமர்ந்திருக்க அரவிந்த், உன் இஷ்டம், இல்லைன்னா விட்டுடுமா, ஆனா நான் உன் அண்ணன்னு சொன்னது வாய் வார்த்தைக்காக சொல்லல, உண்மையாதான் சொன்னேன் என்று கூற, அப்படியெல்லாம் இல்ல சார், என் வாழ்க்கையில நிறைய நடந்துருச்சு, ஆனா சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க என்று கூற, அப்படி என்ன நடந்துச்சு என்று அரவிந்த் கேட்க பிரீத்தி மெதுவாக தன்னை பற்றி சொல்ல ஆரம்பித்தாள். மது, அவள் அம்மா, அப்பா, ஹரிஸ், சுந்தர் என்று எல்லாவற்றையும் கூறினாள். கடைசியாக சொல்லும் பொழுது கதறி கதறி அழுதாள். பிரியங்காவுக்கு கூட அழுகை வந்தது. அரவிந்த் இதை முன்னமே யூகித்து இருந்தான். ஆனாலும் அவனுக்கும் மனம் பாரமாகி விட்டது. பிரியங்கா தான் பிரீத்தியை தேற்றினாள். மனதிற்குள் அதில் அந்த கீதாவுக்கு ஏதாவது பங்கிருக்கா இல்லையா என்று தெரியவில்லையே, அவளை கண்காணிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டாள். ஒரு வழியாக இருவரும் கிளம்பி வீட்டிற்கு வந்தனர். பிரீத்தியை வீட்டில் விட்டுவிட்டு பிரியங்கா கிளம்பி விட்டாள். அன்று இரவு ஹரீஷிடம் பிரீத்தி கோர்ஸ் பத்தி சொல்ல காத்து இருந்தாள். கீதா 6 மணிக்கு வந்தவள் அவளுடைய அறைக்கு சென்று விட்டாள். இரவு சாப்பிட்டு விட்டு கீதா சென்றதும் அவளும் ஏதோ பேருக்கு சாப்பிட்டாள். ஹரிஷ் 11 மணிக்கு வந்தவன் பிரீத்தியை பார்த்து, நான் சாப்பிட்டுட்டேன், நீ சாப்பிட்டியா என்க அவள் தலையை ஆட்டினாள்.
ஹரிஷ் எதுவும் சொல்லாமல் மேலே சென்றான். பிரீத்தி மேலே செல்ல மாட்டாள். பிரீத்திக்கு அவள் கீழே வருவானா இல்லையா என்று கூட தெரியவில்லை. அவனுக்காக காத்திருந்தாள். அவன் வரவில்லை. சரி, காலையில் பேசிக்கொள்வோம் என்று எண்ணி அவளுடைய அறைக்கு சென்று விட்டாள். உள்ளே சென்று கொஞ்ச நேரத்தில் அவள் அறையை திறந்து ஹரிஷ் உள்ளே வந்தான். அவளுடைய அறையை ஹரிஷ் இருக்கும் நேரம் தவிர தாளிட மாட்டாள். ஹரிஷை தவிர வேறு யாரும் அவளுடைய அறைக்குள் வரவும் மாட்டார்கள். அதனால் பயமில்லாமல் ஹரிஷை பார்த்து எழுந்து அமர்ந்தாள். அவள் அமர்ந்ததும் ஹரிஷ் என்ன என்று கேட்க தயங்கியபடி கோர்ஸ் சேர்ந்ததை பற்றி சொல்லிவிட்டு பிரியங்கா சொல்ல சொல்ல கேட்காமல் பணம் கட்டிவிட்டார்கள் என்றாள். ஹரிஷிற்கு கொஞ்ச நாளாக காணாமல் போன கோபம் திரும்ப வந்து விட்டது. உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க? என்கிட்ட சொல்லாம எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்ப வந்து சொல்றியா? எப்போ நான் உன் புருஷன், அது உனக்கு நினைப்பு இருக்கா இல்லையா? இதுல பிரியங்கா கிட்ட வேற பணம் வாங்கியிருக்க. ஏன் இந்த நாடகம் பிரீத்தி? உன்னை நான் நம்புவேன்னு மறுபடியும் முட்டாளாக நான் ஒன்னும் தயாரா இல்ல. நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, உன்னை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா ஏன் மரியாதைய கெடுக்காத. உன் செலவுகளுக்கு பணம் மாதம் மாதம் உன்னுடைய அக்கௌண்ட்ல வரும் என்று கத்திவிட்டு வெளியே சென்று விட்டான். பிரீத்தியின் மனம் ஊமையா அழுதது. நான் என்ன பண்ணினாலும் இவருக்கு கவலை இல்லையா? என்னை பத்தி இவருக்கு கவலையே இல்லையா? ஆனால் பிரீத்தி இந்த முறை எந்த முடிவிலும் மாறாமல் இருந்தாள். ஹரிஷ் அதன் பிறகு அவள் படிப்பை பற்றி கண்டு கொள்ளவே இல்லை. வீட்டிலிருந்து தானே என்று அவனும் விட்டுவிட்டான். ஹரிஷுக்கு அவளிடம் சொல்லாத கோபம்தான் தான் ஒழிய அவள் இதை செய்வதில் அவனுக்கு திருப்தியே. நாட்கள் மாதங்கள் ஆகின. கீதா வழக்கம் போல் தக்க சமயத்துக்காக காத்திருந்தாள். ஹரிஷுடன் மது பேசினாள். ஆனா பிருத்விகாவிடம் பேசவில்லை. வளர்மதி யாரிடமும் பேசுவதில்லை. ஹரிஷுக்கு வீட்டின் ஞாபகம் வரும்போதெல்லாம் பிரீத்தியின் இரவு உறக்கம் தொலைந்துவிடும். அன்று இரவெல்லாம் அவளை படுத்தி எடுப்பான். பிரீத்திக்கு வகுப்புகள் தொடங்கி 2 மாதங்கள் முடிவடைந்த நிலையில் ஒரு நாள் ரொம்பவும் சோர்ந்து திரிந்தாள். காலை உணவை கீதாவுக்கும் ஹரிஷுக்கும் பரிமாறிக்கொண்டு இருக்கும் போதே வயிற்றை பிரட்ட ஓடி சென்று வாந்தி எடுத்தாள். வயிறே வெளியே வந்துவிடும் போல எடுத்தாள். கீதா முகத்தை சுளிக்க ஹரிஷ் பயந்து விட்டான். அவள் பின்னாடியே வந்தவன் அவளின் தலையை அழுத்த பற்றி கொண்டான். அவள் வாந்தி எடுத்து முடித்ததும் அவளுக்கு வாயை கழுவி சுத்தம் செய்துவிட்டு அவளை படுக்க வைத்தான். ஹரிஷுக்கு எதுவும் ஓடவில்லை. டாக்டருக்கு அழைத்து வீட்டுக்கு வர சொல்லிவிட்டு அப்படியே அவள் பக்கத்தில் அமர்ந்து அவளை பார்த்து, இன்னும் இந்த கண்டதையும் போனதையும் சாப்பிடுற பழக்கத்தை நீ விடலையா? பாரு எப்படி வாந்தி எடுக்கிற என்று குரல் கம்ம டாக்டர் வந்தவர் அவளை சோதித்து விட்டு அவளிடம் சில கேள்விகளை கேட்க பிருத்விகாவுக்கும் தன் நிலை புரிய கை தானாக வயிற்றை தடவியது. என்னுடைய ஹரிஷின் உயிர் ஏன் வயிற்றுல வளருது நினைக்கவே சுகமாய் இருந்தது. டாக்டர் வெளியே வந்து ஹரிஷை பார்த்து ஒரு டைம் ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். ஹரிஷுக்கு தலையும் புரியவில்லை, வாலும் புரியவில்லை. உள்ளே சென்று அவளிடமே கேட்டான், என்னாச்சு டாக்டர் எதுக்கு ஹாஸ்பிட்டல் வர சொன்னாங்க என்க.
பிருத்விகாவுக்கு அவனிடம் எப்படி சொல்வது என்று தயக்கம். இதை அவன் எப்படி எடுத்துக் கொள்வான் என்று பயம். இருந்தாலும் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று எண்ணி அவன் கையை பிடித்து அருகில் அமர வைத்து அவன் கையை எடுத்து அவள் சேலையை விலக்கி அவள் வயிற்றில் அவன் கையை வைத்து, உங்க குழந்தை ஏன் வயிற்றுல வளர்றான் என்று அவன் கண்களை பார்த்து கூற ஹரீஷுக்கு ஒரு நொடி உலகமே நின்று சுழன்றது. அவன் உயிர், அவன் குழந்தை நினைக்கவே பரவசமாக இருந்தது. அவளை இழுத்து இறுக்கி கட்டி கொண்டான். வார்த்தைகள் வரவில்லை. அவள் முகமெங்கும் முத்தமழை பொழிந்தான். அவளே இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஹரீஷுக்கு அவளின் வார்த்தைகள் எவ்வளவு ஆறுதல் கொடுத்தது என்பது அவனாலேயே சொல்ல முடியாது. அவனின் உடம்பில் ஒரு ஒரு அணுவும் சந்தோஷத்தில் திளைத்தது. அந்த சந்தோஷத்தை அவன் உதடுகள் வழியாக அவளுக்கு உணர்த்தினான். ஒரு வழியாக ஹரீஷ் சுயநிலையை அடைந்து பிருத்விகாவை ஹாஸ்பிட்டல் அழைத்து சென்றான். அங்கே அவளை பரிசோதித்த டாக்டர் தன் வீட்டுக்கு வந்ததும் ஹரீஷுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் MD பழக்கம் என்பதால் இந்த டாக்டரை தெரியும். டாக்டர் பத்மஜா புகழ்பெற்ற மகப்பேறு மருத்துவர். பத்மஜா பிருத்விகாவிடம் அந்தரங்கமான கேள்விகளை சில கேட்டுவிட்டு அவளை பரிசோதித்துவிட்டு வெளியே வந்தார். ஹரிஷ் அதற்குள்ளேயே பொறுமை இழந்து தவித்தான். பத்மஜா ஹரிஷிடம், மிஸ்டர் ஹரிஷ், குழந்தை என்பது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ஆனா உங்க மனைவியோட உடல்நிலை தான் சரியில்லை. அவர்களுக்கு இந்த குழந்தையை தாங்குற அளவுக்கு சக்தி வேண்டும். நீங்க தான் அவரை பத்திரமா பாத்துக்கணும். அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச காலம் உறவு வச்சு கொள்ளாம இருக்கிறது நல்லது. உங்க மனைவியோட உடல்நிலைய மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் கட்டுப்பாடுகளோட இருங்க. அவங்களுக்கு ரத்த அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அதையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர பாருங்க. நான் சில மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுக்கறேன். மாதம் 2 முறை நீங்க செக் செய்துட்டு போகிறது நல்லது. பிருத்விகாவுக்கு தான் தவிப்பாக இருந்தது, ஹரிஷ் என்ன சொல்வானோ என்று. ஆனால் ஹரிஷ் கவனமாக எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டான். மருந்து மாத்திரைகள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து அவளை வீட்டில் விட்டு வாசுகியை கூப்பிட்டு எல்லாவற்றையும் சொல்லி அவளை பத்திரமாக பார்த்து கொள்ள சொன்னான். பிரணேஷுக்கு போன் செய்து விஷயத்தை கூறினான். மதுவுக்கு பிருத்வியை பார்க்க வேண்டும் போல இருந்தது. ஆனால் வளர்மதி அவர்களை ஏற்றுக்கொள்ளும் போது நாமும் அவர்களை ஏற்கலாம். இல்லை என்றால் அத்தை மனதும் வருத்தப்படும். அது மட்டுமில்லாமல் மதுவுக்கும் இது 6ஆம் மாதம் என்பதால் அவளாலும் பிருத்விகாவை சென்று பார்க்க முடியாது. பிரணேஷ் மட்டும் வந்து பிருத்விகாவை பார்த்துவிட்டு போனான். கீதா விஷயம் தெரிந்ததிலிருந்து அடிபட்ட நாகம் போல் சீறிக்கொண்டு இருந்தாள். ஹரீஷுக்கு தெரியவில்லை வீட்டிலேயே பாம்புக்கு பால் வார்க்கிறோம் என்று. அதனால் அவன் பிருத்விகாவை இழக்க நேரிடும் நிலைக்கு செல்ல போகிறான் என்பதை முன்னமே அறிந்திருந்தால் அவளை அண்ட வைத்திருக்கவே மாட்டானோ என்னமோ. காலம் என்ன நிகழ்த்த காத்திருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.